பொன்னேரி அருகே ஆடி வெள்ளியை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். thiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே ஆடி வெள்ளியை முன்னிட்டு பால்குடம் எடுத்து பக்தர்கள் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தினர். சோம்பட்டு ஊராட்சி கிழக்கு பகுதியில் உள்ள எல்லையம்மன் கோவிலில் ஆடி மாத திருவிழாவின் ஒரு பகுதியாக பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவர். இன்று ஆடி மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு முதலாம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. விநாயகர் ஆலயத்திலிருந்து ஆலய திருப்பணி குழுவினர் பக்தர்கள் தலையில் நூத்தி எட்டு பால் குடங்களை சுமந்து எல்லையம்மன் ஆலயத்திற்கு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் ஊர்வலமாக வந்த பக்தர்கள் கொண்டு வந்த பால் எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப தூப ஆராதனைகளும் நடைபெற்றது. பால்குட திருவிழாவை முன்னிட்டு கோவிலில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.